ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு மணிக்குட்டி வந்து குட்டி போட்டிருக்குது. எத்தனை குட்டி தெரியுமா? 6 குட்டி அழகழகா குட்டி போட்டிருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு சொல்லு. சரித்து நீ சொல்லு.
ஆமா கைஸ், எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இதெல்லாம் எங்க குட்டி நாய் குட்டி.
கையை உளுந்து இப்போ கவ்வ போகுது மணி.
ஆ, கவாது கவாது. ஒரு நாய் குட்டி தூங்கிது கைஸ்.
இங்கே பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக இருக்குல்ல?
அட கீழே விழுவுது.
யூடியூப்ல போட போகிறோம் நாங்கள். ஏ பிடிக்காத வாழை சங்கீதா, இந்த பிள்ளை வாழை வாழை பிடிக்குது, நாய் கவி விட்டுரும்.
வா. பாருங்க கைஸ், ஒரு வெள்ளை நாய் குட்டி இது பாருங்க கைஸ், கொலைக்குது கைஸ்.
டே காலை மடக்கு.
கடிட்டு பாப்பாவா தமிழ லைவ் எடுத்துருக்கோம்.
மணி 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 மணி. நாங்கள் இந்த குட்டியில இருந்து எடுத்து வளர்ப்போம்ல, அது எப்படி இருக்கு பாரு.
இங்க பாருங்க, இந்த நாய்க்குட்டி என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
ம் மணி மணி. ம் ஆ
இங்க பாருங்க கைஸ், இந்த நாய்க்குட்டி எங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
ஆமாம், க்ளவுஸ் இப்போ போட்டு கவ்வ போகுது, கீழே போட்டுரு.
இங்க பாருங்க.
வை தம்பி, கடிச்சு விட்ரும் சமயத்தில். அழகழகா இருக்கு colour. Maroon and white, maroon and white, pure white, maroon மட்டும்.
அம்மா, அந்த குட்டி ஒயிட் இருக்குல்ல, கொடிக்குமா?
ம்
ஓய் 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 ஓய், கொண்டா கொடிக்கும்.
அது தொட்டுப்படாத, கிட்ட போனால் சமயத்தில் கடிச்சு விட்ரும்.
ம் ம்
ம் அது தாயை வந்து குழந்தைய தூக்கணும்னா தாய்க்கு கோவம் வரும் சமயத்தில். நாயோட தாய் மாமா வர்றான்.
அது கடிக்கவே கடிக்காது.
நாயோட தாய் மாமா வந்தான்.
மணி
நாய் அவங்க வீட்டில் தான் குட்டி போட்டுச்சு.
அவனா மாமா, தாய் விட மாமா, தாய் மாமா.
தாய் மாமா அப்பு கண்ணு தான்.
வீடியோ எடுத்து யூடியூப்ல வீடியோ போடுறது.
ஆமாம்.
சோ.